ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் fastagல வந்து புதிய நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன நடைமுறைங்கிறத விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். fastagல என்ன நடைமுறை கொண்டு வந்திருக்காங்கன்னாக்க, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா National Payments Corporation of India NPCI பிப்ரவரி 17 முதல் இந்த விதிமுறையை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா போதுமான அளவு பணம் fastagல கணக்கில் இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு பெனால்ட்டி விழும். KYC சரிபார்ப்பு செய்யாமல் இருந்தாலும் பெனால்ட்டி விழும். அதாவது வாகன சேசி எண் மற்றும் ரிஜிஸ்ட்ரேஷன் எண்களுக்கு இடையே RTO ஆவணங்கள் ஒற்றுமையாக இல்லாமல் இருந்தால் உங்கள் fastagக்கு பெனால்ட்டி விழும். இந்த புதிய fastag விதிமுறைகள் காரணமாக பலரும் fastagல் மாற்றங்களை செய்ய வேண்டிய கடமை உள்ளது. ஆகவே fastag வைத்திருக்கும் ஒவ்வொருவரும் இந்த மாற்றங்களை செய்து கண்டிப்பாக முடிக்க வேண்டும். புதிய விதிமுறை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க, பிளாக் செய்யப்பட்ட வாகனங்கள் மற்றும் 60 நிமிடங்களுக்கும் மேலாக கணக்கில் குறைவான பேலன்ஸ் இருப்பு பராமரிக்கப்படும் fastag கொண்ட வாகனங்கள் சுங்கச்சாவடியை கடந்து போவது தடுக்கப்படும். அதாவது நீங்கள் வந்து லோ பேலன்ஸில் இருந்தாக்க சுங்கச்சாவடியை வந்து நீங்கள் கடந்து போக முடியாது. இதேபோல் fastag கணக்கில் குறைவான பணம் இருந்தால் ஒரு சுங்கச்சாவடியை அடைவதற்கு 60 நிமிடங்களுக்கு முன் அல்லது சுங்கச்சாவடியை கடந்த 10 நிமிடங்களுக்கு வரை வாகனங்கள் பிளாக் செய்யப்படாமல் இருக்கும். இதற்குள் fastag கணக்கை ரீசார்ஜ் செய்து கொள்ளலாம். அதாவது நீங்கள் வெளி ப்ரோக்ராம் பண்ணும் போகும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ரீசார்ஜ் பண்ணியிருக்கணும். அதற்கு இது போன்று குறைவான பேலன்ஸ் கொண்ட வாகனங்கள் 176 என்ற எச்சரிக்கை குறியீட்டுடன் இரு மடங்கு கட்டணங்கள் செலுத்தி சுங்கச்சாவடியை கடக்க முடியும். அதாவது 176 என்ற எச்சரிக்கை குறியீடு மூலமாக நீங்கள் வந்து சுங்கச்சாவடியில் வந்து பெனால்ட்டி கட்டிட்டு தான் நீங்கள் போக முடியும். அதுக்கு என்னென்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, fastag லோ பேலன்ஸ் இருந்தால் எல்லா டோல்கேட்டிலும் இனி ரீசார்ஜ் செய்ய முடியாது. அதாவது எந்த டோல்கேட்டிலும் நீங்கள் ரீசார்ஜ் செய்ய முடியாது. லோ பேலன்ஸ் காரணமாக பிளாக் லிஸ்ட் ஆகியிருந்தால் டோல்கேட்டிற்கு செல்வதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பே ரீசார்ஜ் செய்ய வேண்டும். அதாவது டோல்கேட் அருகே நின்று ரீசார்ஜ் செய்தும் அதை டோல்கேட்டில் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கடைசி நேரத்தில் ரீசார்ஜ் செய்து தப்பிக்க முடியாது. அதாவது நீங்கள் வந்து டோல்கேட்டில் போய் நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு போனீங்கன்னாக்கா அங்கே ரீசார்ஜ் பண்ணால் கூட ஏற்றுக்க மாட்டாங்க. உங்களுக்கு பெனால்ட்டி கண்டிப்பாக இருக்கும். அதனால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து fastag வந்து ரீசார்ஜ் பண்ணி வச்சிருக்கிறது நல்லது. KYC காரணமாக பிளாக் லிஸ்ட் ஆகியிருந்தால் டோல்கேட்டிற்கு செல்வதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பே அதை சரி செய்ய வேண்டும். இந்த வாகனங்களின் fastag ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதாவது KYC முடிக்கலைனாக்கா நீங்கள் அது ஒரு மணி நேரத்துக்குள்ளே பண்ணி முடிச்சுக்கணும். அப்படி பண்ணாமல் போனாக்கா அந்த fastagகும் ஏற்றுக்க மாட்டாங்க டோல்கேட்டில். இது ஒரு விதிமுறை நடைமுறைக்கு வருது.
அபராதங்களை தவிர்க்க என்ன செய்ய வேண்டும்? அதாவது நீங்கள் பெனால்ட்டியை தவிர்க்கிறதுக்கு என்ன செய்ய வேண்டும்னாக்க, பயணங்களை தொடங்குவதற்கு முன்பே ஃபாஸ்டாகில் போதிய பண இருப்பு உள்ளதா என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். சுங்கச்சாவடிகளை அடைவதற்கு முன் நமது fastag நிலையை சரிபார்த்து கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. இதெல்லாம் பண்ணிக்கிட்டு நீங்கள் ப்ரோக்ராம் போகணும். ரெண்டாவது, உங்களுக்கு சேஸ் நம்பருக்கும் அந்த கேஒய்சிக்கு இடையே ஆர்டிஓ கையெழுத்து இருக்க வேண்டும், ஒத்துப்போக வேண்டும். இது முக்கியமாக இருக்க வேண்டும். இந்த நடைமுறைகள்லாம் நீங்கள் கடைபிடிச்சா தான் நம்ம fastag வந்து இனி செல்லுபடியாகும். ஆகவே வாகன ஓட்டிகள் அனைவரும் ஃபாஸ்டாக்கை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ரீசார்ஜ் செய்து பயணங்களை மேற்கொள்ளுமாறு இந்த வீடியோ மூலம் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய கேஒய்சியும் கண்டிப்பாக முடித்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் உங்களுடைய பயணம் இனிதாக அமையும். நன்றி, வணக்கம்.